மேச ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மேச ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களின் மனது எப்படி இருக்குது அப்படின்னா, யார் யாரோ நல்லா இருக்காங்க, யாருக்கும் எந்த தவறும் செய்யாத நான் இன்னமும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், என்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நான் நினச்ச மாதிரி நடந்ததே இல்லை, கடைசி வரைக்கும் என்னுடைய வாழ்வு இப்படி தான் இருக்குமா அப்படின்னு ஒரு தேவையற்ற பயத்தை நீங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த பயம் உங்களோட மனதிலிருந்து நடக்கக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. நீங்கள் மிகப்பெரிய அளவில் முருகனை நெருங்கிட்டு இருக்கீங்க. முருகனுடைய வேல் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் கூடவே பாதுகாப்பாக இருந்துக்கிட்டு இருக்குது. கடந்த ஆண்டில் நீங்கள் அனுபவித்த கஷ்டங்களும் ரண வேதனைகளும் இந்த ஆண்டில் நிவர்த்தியாக போகுது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு உங்களுக்கு சுபிட்சமான ஒரு முறையில் நிச்சயமாக இருக்கும். 2025 இருந்து மேசத்தோட வாழ்க்கை ஒரு மாறுபட்ட நிலையை நிச்சயமாக அடைந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்களே நல்லா கவனித்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். கடந்த ஆண்டில் பணத்துக்காக நீங்கள் படாத கஷ்டங்களை பட்டிருப்பீங்க. இந்த ஆண்டு எந்த விதமான கடனையும் வாங்காமல் இருக்கக்கூடிய கடன்களை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட கையில் பணப்புழக்கம் நிச்சயமாக இருக்கும். மேசம் தன்னுடைய வாழ்வில் உயர்ந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட அனுதினமும் உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த எண்ணங்கள் நிறைவேறியே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு மட்டும் உதவாமல் ஊருக்கே உதவும். ஆமாம், நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய பணத்தால் நிச்சயமாக தூரத்து சொந்தங்களும் உதவி செய்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு வெள்ளந்தி குணம் படைச்சவங்க தான் நீங்கள். பால் எது விஷம் எது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். அதுவே தெரியாத உதவின்னு வந்து கேட்டால் நிச்சயமாக அந்த உதவியை செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு மன திருப்தியே கிடைக்கும். அடுத்தவர்களுடைய மனநிறைவுக்காக தன்னுடைய விருப்பங்களையும் ஆசைகளையும் தியாகம் செய்யக்கூடிய ராசி அப்படின்னா அது இந்த 12 ராசிகள்லேயே மேச ராசி தான். ஆமாம், என்னுடைய தந்தையின் ஆசை இது, அதுக்காக நான் இதை செய்யணும், என்னோட கணவரின் விருப்பமும் இதுதான், அதனால என்னுடைய ஆசைகளை நான் தியாகம் செஞ்சே தீரணும் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையே பிறருக்காக தியாகம் செஞ்சுட்டு இன்னமும் மேச ராசி வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டுட்டே தான் இருக்குது. பல கஷ்டங்களுக்கு நடுவில் அந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய நேரமும் காலமும் கணிஞ்சு வந்தாச்சு. நீங்கள் செய்ய வேண்டியது இரண்டே இரண்டு விஷயங்கள் தான். முதல்ல உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கடந்த கால கசப்பான எண்ணங்களை உங்கள் மனசை விட்டு தூக்கி போடுங்க.
கடந்த காலத்தை நினச்சி நிகழ்காலத்தில் வருந்தி எதிர்காலத்தில் மேசம் தோக்க போகின்றதா, இல்லை கடந்த காலத்தை மறந்து நிகழ்காலத்தை உணர்ந்து எதிர்காலத்தில் வெற்றியை சூடப்போகுதா அப்படிங்கிற முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். இரண்டாவது முக்கியமான காரியம் என்னென்னா, உங்களுடைய வளர்ச்சிக்கு தடைகளையும் உங்கள் குடும்பத்தில் பல மனக்குழப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடிய காய்ந்த புஷ்பங்களை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையிலிருந்து நீங்கள் அகற்றணும். காய்ந்த புஷ்பங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குது. தெய்வ சக்தியை தடுத்து நிறுத்தும் அந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெறுவதற்கு தடையாக இருக்கும். அதனால தான் நிறைய பேர் மேச ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய இலக்கை நீங்கள் அடைய ரொம்ப அருகில் நெருங்க முடியாமல் தோற்று திரும்பி வருவீங்க. மறுபடியும் முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிகளும் எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு தோல்வியையே ஈட்டித்தரும். அதனால் உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய காய்ந்த புஷ்பங்களை முதல்ல நீங்கள் அகற்றணும். எந்த கிழமையில் அகற்றணும் அப்படின்னா திங்கக்கிழமையில் அகற்றுங்க, வியாழக்கிழமையில் அகற்றுங்க. அப்படி செஞ்ச பின்னு செவ்வாய் மற்றும் வெள்ளியில் நீங்கள் இடக்கூடிய புதிய புஷ்பங்களால் மிகப்பெரிய அளவில் வெற்றியை நீங்கள் நிச்சயமாக அடைந்தே தீருவீங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மேசத்தோட தன்மை இன்னைக்கு வேணால் பார்ப்பதற்கு ஆண்டியை போல இருக்கும். ஆனால் உண்மையிலேயே அறுபடை முருகன் ஆண்டியாக பாவித்தாலும் இந்த ஜகத்திற்கே அரசன். அதுபோல தான் மேசம் நிச்சயமாக அரசனாவதை எந்த கெட்ட சக்தியாலும் இதுக்கு மேல் தடுக்கவே முடியாது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை தொடங்க போகிறீங்க அப்படின்னா தயவு கூர்ந்து ஒரு வேல் மாறலை உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டிய நல்ல விஷயத்தை செய்யுங்க. எந்த தடையுமே வரவே வராது. சோழர் கரியறிய திருப்புகழை உரைத்தவர் அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி ஏழு மரத்தை நிலை காணும். இதற்கான அர்த்தம் என்னன்னா, சொற்களால் விவரிக்கவே முடியாத பெருமைகளை உடைய திருப்புகழை பாடும் எந்த ஒரு அடியவர்களை நெருங்க நினைக்கும் பகையும் சரி, பகையை உருவாக்குபவரும் சரி, அவர்களை அழிக்க ஆக்ரோஷமாய் உக்கிரமாய் கிளம்பி வரும் தர்மத்தை காக்கும் வேல் அப்படிங்கிறது தான் அர்த்தம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சில சுப நிகழ்ச்சிகளை நடத்தணும். எந்த விதமான தடையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது சில தேவையற்ற சொந்தங்களாலும் இரத்த பந்தங்களாலும் பகைகள் உருவாகும். அந்த பகைகளையும் வெற்றியையும் அடைய விடாமல் தடுக்கும் தடைகளையும் நிச்சயமாக வேல் வேரோடு அறுத்து எறியும் அப்படிங்கிறதுனால எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நம்பிக்கையோட முருகனை நினச்சி வேலை துதித்தா நிச்சயமாக மேஷத்திற்கு இனி வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. மேஷம் உயரத்தை நோக்கி நகரக்கூடிய காலம்தான் இது. இனி எந்த ஒரு தருணத்திலும் சறுக்கியே விழமாட்டீங்க. தைரியமாக இருங்க. இது நாள் வரைக்குமே ஜான் ஏறுனா மூலம் சறுக்கி விழுந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் யாரை ரொம்ப நெருக்கமாக நம்புனீங்களோ அவங்களே உங்களோட விருப்பங்களுக்கு மாறாக நடந்துட்டுருப்பாங்க. அதுக்கு காரணம் அவர்கள் கிடையாது. நீங்கள் யாரை பக்கத்தில் வச்சுக்கணும், யாரை தூரமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற முடிவை எடுக்க தெரியாமல் போனதுனால மட்டும்தான் கடந்த காலத்தில் பல தோல்விகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு நிறையவே ஏற்பட்டிருக்கு. இனி முருகனோட வேலை நீங்கள் பக்கத்துலேயே வச்சுக்க போகிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது தோல்வியை சந்திப்பீங்களா அப்படின்னு கேட்டால் எந்த விதத்துலேயும் அதுக்கு வாய்ப்பே இல்லை. மிகப்பெரிய அளவில் உங்களோட மரியாதை உயரப்போகுது. வேலை இழந்து நீங்கள் உற்றார் உறவினர்கள் முன்னாடி கடந்த ஆண்டில் அசிங்கப்பட்டீங்க. அந்த அவமானங்கள் வெகுமானங்களாக மாறக்கூடிய காலம்தான் இது. பணத்திற்காக இதுவரை மற்றவர்களோட உதவியை நாடிய மேஷத்திற்கு இனி அந்த சூழ்நிலை இல்லவே இல்லை. பல நல்ல விஷயங்களும் சுப நிகழ்ச்சிகளும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நடந்தே தீரும். நீங்கள் வெற்றியை நோக்கி நகர்ந்து பலவிதமான கௌரவமான அங்கீகாரங்களை நிச்சயமாக பெற்றே தீரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.